வணக்கம் உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் மாலை முரசு அன்பு தமிழிஞ்சங்களுக்கடியின் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம் மேஷம் மேஷராசி என்பவர்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள் செய்ய போகிற வேலையில் ரொம்ப திண்ணமாகவும் கரெக்டாகவும் நீங்கள் செய்ய போறீங்க இந்த வேலையின் பலனாக மிகப்பெரிய வளர்ச்சிகளையும் பெற போறீங்க பொருளாதார நிலை பணவரவு அதிகரிக்கும் குறிப்பாக இந்த மருந்து கம்பெனிகளை நடத்தக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள் இருக்கும் போட்டி விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள் இருக்கும் ஒட்டுமொத்த மேஷராசி என்பவர்களுக்கும் திருப்பு முனைகளை தரக்கூடிய ஒரு நாள் இந்த நாள் ரிஷபம் ரிஷபராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சிகரமான தருணங்களை செலவழிக்கக்கூடிய ஒரு நாள் அன்புமிக்க மனைவி அன்புமிக்க கணவன் அருமையான குழந்தைகள் அப்பா அம்மா மாமா மச்சா இப்படி உற்றார் உறவினர்களுடன் கூடி மகிழ்ச்சிகரமான தருணங்களை செலவழிக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய நாள் பல நினைவலைகளை விட்டு செல்லும் இது மறக்க முடியாத நல்ல நினைவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நாள் மகிழ்ந்து செல்லுங்கள் கவலை தேவையில்லை மிதுனம் மிதுனராசி என்பர்களுக்கு நண்பர்கள் மூலியமாக மிகப்பெரிய ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாள் கூட பிறந்த சகோதர சகோதரிகள் கூட செய்யாத சில விஷயத்தை நண்பர்கள் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க அப்போ நண்பர்கள்னால் சில நண்பர்கள்னால் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் வேலை மாற்றமாக இருக்கட்டும் கல்யாணம் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும் உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும் இல்லை வாழ்க்கையில் பெரிய முக்கிய முடிவாக இருக்கட்டும் நண்பர்கள் மூலியமாக என்று உங்களுக்கு பெரிய ஏற்றங்கள் உண்டு கடகம் கடகராசி என்பர்களுக்கு அன்பு பாசம் காதல் இதெல்லாம் வளரக்கூடிய நாள் வறண்டு போன ஒரு பூமியில் தண்ணி வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சில வறண்டு போன கடகராசி என்பர்களுடைய மனசில் மிகப்பெரிய அளவில் மழை நீர் வரக்கூடிய ஒரு நாள் ரோஜாக்கள் பூக்கக்கூடிய நாள் உங்களுக்கு மனமோர்ந்த காதலியையோ காதலனையோ சந்திக்கக்கூடிய ஒரு நாள் உங்களுடைய வாழ்க்கை துணையாக அவர்கள் பின் பின்பு காலத்தில் மாறப் போறாங்க அப்படிங்கிற உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்க போற ஒரு நாள் சிம்மம் சிம்மராசி என்பர்களுக்கு உண்மையே சொல்லப்போனால் அம்மா மீது பாசம் இன்னைக்கு தான் அதிகரிக்கும் அம்மாவுடைய நினைப்பு வந்து வந்து போகும் அம்மாவை ரொம்ப மிஸ் பண்ணக்கூடியவங்க இதை பார்த்துட்டு இருப்பீங்க அதை பற்றி கவலை இல்லை உங்கள் அம்மாவுடைய ஆசீர்வாதம் நிறைய இருக்குது இன்றைக்கி தாய் தந்தையருடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது இன்றைய நாள் எந்த ஒரு முக்கிய முடிவையும் தைரியமாக நீங்கள் எடுக்கலாம் கண்டிப்பாக வெற்றி அடையும் கண்ணி கன்னிராசினியர்களுக்கு சற்று மனதிலும் சரி உடலிலும் சரி சோர்வு அடக்கூடிய நாள் சம்மந்தமே இருக்காது அந்த விஷயம் நடந்திருக்கவே நடந்திருக்காது ஆனால் அதை பற்றி என நினைப்பு நம்மளை சாட்சிக்கிட்டே இருக்கும் அது தேவையில்லாத எண்ணங்களை வந்து கையாள வேண்டும் எப்படி கையாள வேண்டும் இரும்பு கரம் கொண்டு கையாள வேண்டும் கன்னிராசினேர்கள் இன்றைய தேவை நிதானம் பொறுமை துலாம் துலாம் ராசி நேர்களுக்கு கடன் தொலையினால் சில பாதிப்புகள் இன்னைக்கு உண்டு தேவையற்ற வார்த்தைகள் இதெல்லாம் இருந்தாலும் கூட இதெல்லாம் இக்னோர் பண்ணுங்க இதெல்லாம் கவலைப்படாதீங்க கண்டிப்பாக எதிர்காலத்தில் இன்னும் குறைவான நாட்களுக்குள்ள இது எல்லாத்துக்கும் பிறக்க போகுது உங்களுடைய அத்துணை கடன்களும் தீரப்போகிறது நம்பிக்கையே வாழ்க்கை தன்னம்பிக்கை இன்றைய தேவை விருச்சிகம் ரிச்சிகராசி என்பர்களுக்கு மிகவும் லாபகரமான நாள் மனசில் நினைக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு நாள் மன அழுத்தம் நீங்கும் மனதில் உற்சாகமும் மகிழ்ச்சியும் பொங்கும் வெளிநாட்டு பிரயாணம் இல்லை உள்நாட்டில் கூட அர்த்தமுள்ள பிரயாணங்கள் வியாபார ரீதியான மிக வெற்றிகரமான பிரயாணங்களை நீங்க மேற்கொள்ள போறீங்க கவலையே தேவையில்லை கடவுள் உங்கள் பக்கம் தனுசு தனுசுராசினியர்களுக்கு போட்டிகளும் பொறாமைகளும் இன்று அதிகமாக இருக்கும் நீங்கள் நல்லா வந்தாலும் உலகம் அதை தான் போகுது அதே மாதிரி தாழ்ந்து போனாலும் உலகம் உங்களை பற்றி தப்பாக தான் போகுது அப்புறம் இன்றைக்கி யாரெல்லாம் உங்களை தப்பாக பேசுகிறாங்களோ அதை வந்து ஒதுக்கி தள்ளுங்க உங்களுடைய பாதை உங்களுடைய கவனம் இதில் மட்டும் கவனம் செலுத்துங்க எந்த விதமான கவலையும் தேவையில்லை மகரம் மகர ராசி என்பர்களுக்கு தன அபிவிருத்தி அதாவது பணம் பெருக பெருமளவு வரக்கூடிய ஒரு நாள் மிகப்பெரிய அளவில் வியாபாரத்தில் வளர்ச்சி உத்தியோகத்தில் பதவி உயர்வு இதெல்லாம் தரக்கூடிய நாள் பணம் வந்துட்டால் அதுக்கப்புறம் என்ன வாழ்க்கையில் குடும்பத்திலையாக இருக்கட்டும் சொந்தத்துலேயா இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே மகிழ்ச்சி தானே சந்தோஷமாக இருங்க கும்பம் கும்பராசினியர்களுக்கு மன நிம்மதி தரக்கூடிய நாள் இப்போ தான் ஜென்மசனி விட்டு போனார் மன நிம்மதியின்னு சொல்கிறோம் கரெக்டாக இருக்குது மனசில் தன்னறியாத ஒரு நிம்மதி ஒரு அமைதி இதையெல்லாம் தான் எல்லாருமே தேடுறது அந்த அமைதியும் நிம்மதியும் இன்றைக்கி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இன்னைக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஈஸ்வர பெருமான் மீனம் மீனராசி என்பர்களுக்கு கண்டிப்பாக பழைய நினைவுகள் மூலியமாக தேவையில்லாத எண்ணங்கள் மனசில் வரும் மனசில் சஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மன சஞ்சலங்களுக்கு ஒரே வழி என்னென்னா தியான் தியான பயிற்சி தினமும் செய்ய வேண்டும் அப்படி செய்யும் பொழுது மனம் தெளிவடையும் வாழ்க்கை பயனுள்ளதாக மாறும் இன்று பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம் அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகலவிதமான சௌபாகியங்களையும் அளித்தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்